வாங்க mister Sekar Varma.
Yes sir.
போக போக நிலைமை ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்கு.
What sir?
தெரியாத மாதிரி கேட்காதீங்க. ஊருக்குள்ள நமக்கு நல்ல பேர் இருக்கு. போலீஸ்காரனாலே பொதுமக்களும் பத்திரிக்கைக்காரங்களும் கேவலமா பாக்குறாங்க.
சார், நான் ஒன்றும் வெட்டியா உட்காந்துட்டு இருக்கல, ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன் சார்.
எப்ப பார்த்தாலும் இதுதான் சொல்றீங்க. வீண் முயற்சி வேலைக்காகாதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க ஏசிபி.
பட் முயற்சி பண்ணாதானே சார் ஜெயிக்க முடியும்.
அப்ப என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க.
குற்றவாளிகளை பத்தி நமக்கு சில க்ளூஸ் கிடைச்சிருக்குன்னு பிரஸுக்கும் மீடியாவுக்கும் இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்ணுங்க.
சரி,
குற்றவாளிங்க இதை பார்த்த உடனே கண்டிப்பா டென்ஷன் ஆவாங்க. அப்ப ராங் ஸ்டெப் எடுத்து வச்சு நிச்சயமா நம்ம கிட்ட மாட்டுவாங்க.
you are right. நீங்க சொன்ன மாதிரியே மீடியாவுக்கும் பிரஸுக்கும் இமீடியட்டா இன்ஃபார்ம் பண்றேன். தன்யா.
என்ன டாடி?
இவர் தான் நான் சொன்ன ஏசிபி சேகர் வர்மா. இவ தான் என் பொண்ணு தன்யா.
ஹாய்.
ஹலோ.
இவரை இன்ட்ரடியூஸ் பண்றதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன். You proceed mister Sekar Varma.
Okay sir.
வாமா உள்ள போலாம்.
ஹாய்.
நீயா?
ஆமா, நான் தான். பயந்துட்டியா?
மனோஜ், நீ எவ்வளவு பெரிய ரிஸ்க் எடுத்திருக்கேன்னு தெரியுமா?
உனக்காக இதை விட பெரிய ரிஸ்க் கூட எடுப்பேன்.
என் பேச்சு கேளு ப்ளீஸ். முதல்ல இங்கிருந்து வெளியே போயிடு.
போயிடுவேன். இப்பதானே வந்தேன். கொஞ்ச நேரம் இருந்துட்டு பேசிட்டு லவ் பண்ணிட்டு டூயட் பாடிட்டு அதுக்கப்புறம் வேணா இங்க இருந்து போயிடுறேன்.
உனக்கு என்ன பைத்தியமா? யாராவது கல்யாணம் ஆன பொண்ணுகிட்ட இந்த மாதிரி பேசுவாங்களா?
மோனா, ஏன் மோனா டென்ஷன் ஆகுற? ஓ, இதான் உன் ப்ராப்ளமா? இப்ப என்ன பண்றேன்னு பாரு. இது எப்படி இருக்கு பாத்தியா?
ஏய் மனோஜ், என்ன இது?
இதுவா போட்டோ சேஞ்ச் பண்ண? இதானே உண்மை.
நீ போட்டோவை மாத்தின மாதிரி ஈஸியா என்னால புருஷனை மாத்த முடியாது.
உனக்கு கல்யாணம் ஆனதுனால நீ என் காதலி இல்லைன்னு ஆயிடாது. எனக்கு நல்லா தெரியும். எப்பவும் நீ என்ன காதலிப்ப மோனா.
உனக்கு பைத்தியம் ரொம்ப முத்தி போயிடுச்சு.
ஆ, உன் மேல உள்ள பைத்தியம்.
சொல்றது கேளு, இங்க இருந்து வெளியே போயிடு. இப்ப என் புருஷன் வீட்டுக்கு வர டைம் ஆயிடுச்சு.
வந்தா வரட்டும், ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கு தெரியட்டும். உனக்கு அவனா இல்ல நானானு.
இன்னும் நான் உயிரோட இருக்கிறது உனக்கு பிடிக்கலன்னு நினைக்கிறேன். நீ கூட என்ன வேதனைப்படுத்துறிய மனோஜ்.
கல்யாணம் ஆனதுல இருந்து நீ ரொம்ப வேதனை அனுபவிச்சுட்டு இருக்கல மோனா. அவன் உன்னை அடிக்கிறானா? சொல்லு மோனா.
He is a sadist. He is a pervert. அடிச்சா கூட பரவாயில்ல, ஆனா வார்த்தையால மனசு காயப்படுத்துறான். ரொம்ப கேவலமா நடந்துக்கிறான். வெளியே உள்ள டென்ஷனை தீர்த்துக்கிறதுக்கு என்ன யூஸ் பண்ணிக்கிறான். என்னைக்காவது மாறுவான்னு ரொம்ப எதிர்பார்த்து இன்னும் நடக்கல.
இன்னும் எதுக்காக நீ பொறுத்துட்டு இருக்க? மோனா, நீ என் கூட வந்துரு. உன்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறேன். ஒண்ணு மட்டும் நிச்சயமா சொல்றேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் நீ சந்தோஷமா இருப்ப.
என்னால முடியாது மனோஜ். என்னைக்காவது அவ மாறிடுவாங்கிற நம்பிக்கையில தான் வாழற. அது நிச்சயம் நடக்கணும்.
என்ன மோனா, தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்க. மோனா, இப்ப நீ இந்த முடிவு எடுக்கலன்னா அப்புறம் உன் வாழ்க்கை முழுக்க நரக வேதனை தான். மோனா, நான் உன்னோட நல்லதுக்காக தான் சொல்றேன். பிளீஸ் பிளீஸ் என் கூட வந்துரு. சொன்னா கேளு.
என்னால முடியாது மனோஜ், நீ போயிடு. மனோஜ், அவர் வந்துட்டாரு, நீ இங்க இருந்து போயிடு பிளீஸ்.
மோனா, உன் புருஷனுக்கு நீ வேணா பயப்படலாம், ஆனா நான் பயப்பட மாட்டேன்.
உன்னை கை எடுத்து கும்பிடுற, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு.
அவனுக்காக என்ன துரத்துனா நீ இப்படியா தான் இருக்கணும். இப்பவே இவன் தேவையில்லைங்கிற முடிவை நீ எடுக்கணும். அப்பதான் நீ நிம்மதியா வாழலாம்.
இங்க பாரு மனோஜ், உனக்கு இருக்கிற அளவுக்கு தைரியம் எனக்கு இல்ல.
உனக்கு வேணா இல்லாம இருக்கலாம், ஆனா உன் காதலுக்கு இருக்கு.
மோனா, மோனா டார்லிங், ஹேய், எங்கதான் இருக்கியா? அது எப்படி சமைக்கும் போது கூட அழகா இருக்க. சொல்லு.
நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
ஓகே மோனா, எதை எதை எங்க வைக்கணும்னு கூட உனக்கு தெரியலையே. இத கூடவா நான் சொல்லி தரணும்? என்னாச்சு உனக்கு? ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்க? முகம் வேற வேர்த்திருக்கு.
ஒண்ணும் இல்ல, நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.